Hi friends, ஒரு சிம்பிளான டேஸ்டியான Mushroom Pulao எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு குக்கரில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் அது கூட பிரியாணி ஸ்பைசஸ் 4 முந்திரி இதையும் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருந்த 2 பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துட்டு வெங்காயத்தை லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 5 நிமிஷம் வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயத்தோட கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது இதுக்கு நம்ம காரத்திற்கேற்ப மிளகா சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 6 பச்சை மிளகாவும் அது கூட தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். இப்போது ஒரு கைப்பிடி கொத்தமல்லி புதினாவையும் சேர்த்து இதையும் நல்லாவே வதக்கி எடுத்துக்கோங்க. அடுத்து இது கூட 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து இதையும் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது இதுக்கு நம்ம தக்காளி சேர்க்க போகிறதில்ல, அதனால் புளிப்புக்கு 2 டேபிள் ஸ்பூன் தயிரும் சேர்த்து இதை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லாவே வதக்கி எடுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த 200 கிராம் மஷ்ரூமையும் சேர்த்துட்டு இது கூடவே நம்ம 100 கிராம் பச்சை பட்டாணியையும் சேர்த்துக்கிறோம். இப்போது இது ரெண்டையுமே நல்லாவே வதக்கி எடுத்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது ரெண்டையும் நல்லாவே வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போது இது கூட அரை எலுமிச்சம்பழத்தையும் புழிஞ்சு விட்டுட்டு இதை ஒரு 5 நிமிஷம் வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போது இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 2 கிளாஸ் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு 3.5 கிளாஸ் தண்ணி மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போது இதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததும் அது கூட நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த அரிசியை சேர்த்துட்டு ஒரு கிண்டி கிண்டி விட்டு அது கூட 2 டேபிள் ஸ்பூன் நெய்யும் விட்டு இதை மூடி போட்டு ஒரு 2 விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். குக்கரில் 2 விசில் விட்டு ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். பாருங்கள், ரைஸும் உதிரி உதிரியாக நல்லாவே வெந்து வந்துடுச்சு. அவ்வளோதாங்க, ஒரு டேஸ்டியான மஷ்ரூம் பச்சை பட்டாணி புலாவ் ரெடி. இதை நீங்கள் தயிர் பச்சடி வச்சு சாப்பிட்லாம், அப்படி இல்லாட்டி ஏதாவது ஃப்ரை கூட வச்சு கூட சாப்பிட்லாம். 10 நிமிஷத்தில் இந்த Mushroom Pulao ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போட்ட வீடியோ உடனே வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.